தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், என் வாய் உமது புகழ்தனை எடுத்துரைக்கும். தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் இருபத்து ஒன்று, இறை வசனம் மூன்று. இந்த ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியான காணிக்கை போட்டிருக்கிறார். ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே என்ற திருப்பாடல் வரிகளுக்கு ஏற்ப, ஆண்டவரே, உம்மை நாடி தேடுவோரின் தலைமுறையினராக இதோ எங்களை நீர் ஆசீர்வதித்து இந்த காலை வேளையிலே உமது பாதத்திலே அமர எங்கள் உள்ளத்தையும் மனதையும் பக்குவப்படுத்தி புதிய நாளை எங்கள் கரங்களிலே கொடுத்து, மகளே மகனே இதோ வாழ்ந்து பார் என்று எங்கள் கரங்களில் இந்த நாளையும் எங்களை நீர் இந்த இரவு நேரத்திலிருந்து நல்லதொரு ஓய்வினையும் இந்த விடியற் காலையிலே எங்களை நீர் தட்டி எழுப்பியும் குடும்பமாக அமர எங்களை நீர் ஆசீர்வதித்திருக்கின்றீரே. உம்மை நாடி தேடும் தலைமுறையினராக எங்களை நீர் வழி நடத்தி வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு நேரம் முழுவதும் உமது காவல் தூதர்களின் பரிந்துரையும் புனிதர்களின் வழிநடத்துதலும் எங்களோடு இருந்தமைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த காலை வேளையை நவம்பர் மாதம் திங்கள் கிழமை இருபத்தி மூன்றாம் தேதியை எங்கள் கரங்களிலே கொடுத்து எங்களுக்காக இந்த நாளில ஒரு ஏழையாக வாழ்ந்தால் எவ்வாறு வாழ வேண்டும், உமக்கு அனைத்தையும் விட்டு கொடுத்து உமக்காக வாழ வேண்டும் என்ற ஒரு நற்செய்தி வாசகத்தின் அடிப்படையிலே எங்கள் சிந்தனைக்கு அருமருந்தாக நீர் கொடுத்திருக்கின்ற இன்றைய திருவழிபாட்டு வாசகங்கள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி, இந்த நாளிலே நீர் எமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த புதிய உயிர் மூச்சை உம் கரங்களிலே அர்ப்பணிக்க எங்களை நீர் இந்த நேரத்திலே தூண்டி இருக்கின்றீரே. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, போற்றி புகழுகிறோம் ஆண்டவரே. அதி உன்னத தூதர்களோடு இணைந்து உம்மை நாங்கள் துதிக்கின்றோம். எம்மை விட்டு விலகாமல் இருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை கைவிடாதவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் எமக்கு வெற்றியை தருபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உன்னத கடவுளாகிய ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வாழும் இறைவனாக இருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வலிமைமிக்க கரமாய் இருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தடுமாறி வாழ்ந்து வருவோராகிய எங்களா எங்கள் எங்கள் மீது இரக்கம் கொண்டு வலிமையை கொடுத்து வருபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். குப்பை நின்று எங்களை தூக்கி எடுப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏழைகளாகிய எங்களுக்கு அரணாய் இருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். புயல் காற்றிலே எங்களுக்கு புகலிடமாய் இருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வல்லமையும் ஞானத்தையும் தந்தவரே, தந்து கொண்டு இருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வாழ்வில நாங்கள் இழந்து போனதை நினைத்து கவலை கொண்டு அதிலே மூழ்கிறா மூழ்கி கொண்டே இராமல் புதிய வாழ்வையும் அனைத்தையும் எங்களுக்கு கொடுத்து ஆற்றலையும் ஆற்றலையும் அருளையும் நிறைவாக பொழிந்து வருபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சிறப்பாக இதோ எங்கள் குற்றங்களை எல்லாம் கார் மேகம் போலும் எங்கள் பாவங்களை எல்லாம் பனி படலம் போலும் அகற்றி வருபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் ஆண்டவரே, என்னாலும் எம்மோடு இருப்பவரே, இஸ்ரவேலின் தூயவராக இருந்து கொண்டு இருப்பவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதித்து வணங்குகிறோம். பால் கடிக்கும் தன் மகவை தாய் மறந்தாலும் எம்மை மறவாமல் இருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை மட்டுமே அருளி கொண்டு வருபவரே, அந்த துன்பம் இருந்தாலும் அந்த துன்பத்திலிருந்து நாங்கள் மீள எங்களுக்கு வழிவகைகளை எல்லாம் செய்து கொடுப்பவரே, துணையாளராய் இருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலை வேளையிலும் கூட உம்மை நாங்கள் துதிக்க, உம்மை போற்ற, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்த இந்த கால இந்த காலை வேளையிலே எங்களுக்கு புகலிடமாய் அரணாய் இருந்து கொண்டிருப்பவரே, எங்கள் நாக்கட்டுக்களை எல்லாம் திறந்தவரே, உமது இறை வார்த்தையை வாசிக்க எங்கள் கண்களை, எங்கள் உமது இறை வார்த்தையை கேட்க எங்கள் செவிகளை, உமது இறை வார்த்தையை அறிக்கையிட எங்கள் நாவை திறந்து இந்த நேரத்திலே உம் பாதத்திலே அமர வைத்திருக்கின்றீரே. குடும்பமாக இணைந்து ஜெபிக்க நேரம் கொடுத்திருக்கிறீரே. தனிப்பட்ட முறையிலே நாங்கள் உம்மை துதிக்க எங்களுக்கு நேரம் கொடுத்திருக்கிறீரே, நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ பேர் உம்மை துதிக்க நேரம் இல்லாமல் மனதிலே நினைத்து கொண்டே இந்த நேரத்திலே வேலை செய்து கொண்டிருப்போரை, பயணம் செய்வோரை, இன்னும் பல்வேறு இக்கட்டான சூழ்நிலையில் இருப்போரை என அனைவரையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம் திருவடியிலே ஒப்பு கொடுக்கின்றோம். உமது நாமத்தை ஒவ்வொரு நாளும் துதித்துக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கின்றோம். ஜெபிக்க நேரம் இல்லையே, இறைவார்த்தையை படிக்க நேரம் இல்லையே என்று தாகத்தோடு இருக்கின்ற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த அதிகாலை அர்ப்பணம் எங்களது உள்ளத்தில் இருந்து எழுகின்ற போற்றுதல்கள், புகழ்ச்சிகள் என அனைத்தையுமே நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம். இன்றைய நாளிலும் கூட இறைவார்த்தை வாசகத்தின் வழியாக அந்த ஏழை கைம்பெண் எல்லாவற்றையும் விட மிகுதியான காணிக்கையை போட அந்த ஏழை கைம்பெண்ணுக்கு எத்தகைய ஒரு மனநிலை கொடுத்தீரோ அந்த மனநிலையோடு நாங்களும் அந்த ஏழை கைம்பெண்ணில் ஒருவராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உமக்கே அனைத்தையும் அர்ப்பணிக்கின்றோம் என்ற விசுவாச உறுதியோடு இதோ இந்த இறை வார்த்தையை படிக்க, தியானிக்க, நாங்கள் சிந்தனைக்கு செவிமடுக்க நீர் கொடுத்த எல்லா வாய்ப்பு வசதிகளுக்காக இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. செல்வம் இன்றி இருக்கும் நாளை போகும், ஆனால் நீர் மட்டுமே மாறாதவர், நீர் மட்டுமே எங்களோடு இருப்பவர். நீ உம்மிடமிருந்தே நாங்கள் அனைத்தையும் பெற்றுக்கொண்டு வருகிறோம். உமக்கே நாங்கள் அர்ப்பணிக்கும் பொழுது எங்களுக்கு நீர் அபரிவிதமாக சேர்த்து தருவீர் என்ற விசுவாச உறுதி எங்களுக்குள் ஏற்படும். இத்தகைய மனநிலையை எங்களுக்குள் நீர் கொண்டு வர இன்று நீர் எங்களை பக்குவப்படுத்தினீரே. உமது இறை வார்த்தை வழியாக எங்களுக்கு இந்த நேரத்திலே உமது இறை வார்த்தையை தியானிக்க எங்கள் உள்ளங்களை திறந்திருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளை முழுவதுமாக அர்ப்பணிக்கின்றோம். எம் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள், துறவரத்தார் என அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது பணிக்கென்று அழைக்கப்பட்ட எல்லா பிள்ளைகளையும் இந்த காலை வேளையிலே அர்ப்பணிக்கின்றோம். எம் நாட்டை ஆட்சி செய்கின்ற எல்லா தலைவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். எல்லா குடும்பங்களையும் அர்ப்பணிக்கின்றோம். குடும்பத்தில் உள்ள பெற்றோர்கள், பெரியோர்கள், கணவன், மனைவி, பிள்ளைகள், பிறக்கின்ற பிள்ளைகள், இன்றைய நாளிலே தங்களது பிறந்த நாளை கொண்டாடுவோர், திருமண நாளை கொண்டாடுவோர் என அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். இறைவா, இன்றைய நாள் முழுவதும் உமது வழிநடத்துதலும் பாதுகாப்பும் எங்களோடு இருக்கும்படியாகவும், சிறப்பாக பல்வேறு விதமான சூழ்நிலைகளை படித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆன்லைன் வகுப்பு மூலமாக நேரடியாக என இந்த நாட்களிலே தங்களது உள்ளத்தையும் உடலையும் பல்வேறு விதமான சமூக வலைத்தொடர்பு சாதனங்களின் வழியாக மிகவும் கஷ்டமான சூழ்நிலையை படித்துக் கொண்டிருக்கின்ற கல்லூரி மாணவர்கள், மாணவ மாணவிகள், படிக்கின்ற பள்ளி படிப்பு படிக்கின்ற மாணவ மாணவிகள், இன்னும் பல்வேறு விதமான படிப்புகளை படித்துக் கொண்டிருப்போர் என அனைவருக்கும் உமது ஞானத்தையும் சொல்லறிவையும் நீ தந்து வழிநடத்தியருளும். ஆண்டவரே, இன்றைய நாள் முழுவதையும் முழுவதும் ஒப்புக் கொடுக்கின்றோம். உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக நீர் விரும்பிய காரியங்களையே நாங்கள் செய்ய எங்களுக்கு நீர் தொடர்ந்து ஆசீர்வதித்து வழிநடத்தியருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிருள்ள நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் இன்றைய நாள் முழுவதும் அவரது பாதுகாப்பின் கீழ் நாம் வாழ, அவரது அரவணைப்பின் கீழ் நாம் அது நம்மை வழிநடத்த பல அருள் வாசீரை தந்து அவரது பாதையில் வழிநடத்தி காப்பாராக. ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவரை போற்றுவோம். இறைவா, உமக்கு நன்றி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.